வாழ்க்கையில் ஒரு மாதிரி இருக்காரு, நிஜத்தில் ஒரு மாதிரி இருக்காரு. ஆறு மணிக்கு மேலே அது ஆட்டோ ஓடாது. ஆட்டோ ஓடணும் உங்களுக்கு தெரியுமே என்னன்னு. ஆட்டோ ஓடனா அதுதான் தண்ணி அடிச்சு போயிடுவான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ போய் மது ஒழிப்பேன் அது ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிற அதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்பு போகுது.
மது ஒழிக்கிறன்றதெல்லாம் அவர் சொல்லவே இல்லையே சார்.
அதை செய்வேன் பாரு அவர் கடைசியில் அந்த மாதிரி டைலாக் சினிமாக்காரன் தானுங்க. இது என்ன வேணாலும் பேசலாம், நாக்கு நரம்பு இல்லாத நாக்கு என்னமோ பேசுவார். விஜய் வந்து ஒரு திடமான கொள்கை உள்ள ஆள் கிடையாது. திரை உலகத்திலே வந்து அப்படித்தான் இருக்காரு. ரெண்டாவது, சொந்த பெ- பெத்த அப்பா அம்மாவே மதிக்காத ஒரு மனுஷன், இவனால எப்படி நாட்டு மக்கள் தாய் குலத்தை மதிக்க போறாங்க அப்படி கணக்கு கொடுப்பாருங்க. அதனால வந்து இந்த ஆளுடைய கனவு பகல் கனவுங்கிறது என்னுடைய கருத்து.
தனிப்பட்ட வாழ்க்கைன்றது நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் அப்படி அரசியல்வாதிகள் எடுத்து பார்த்தோம்னா அது வந்து விமர்சனத்துக்குள்ளதான் இருக்கும் அது. பட் வந்து பொது வாழ்க்கை என்பது வேற தானே சார். தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வேற, பொது வாழ்க்கை என்பது வேற தானே.
இல்லை, அதெல்லாம் கரெக்ட் தான்.
மக்கள் விரும்புறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஜய் தானே இன்னைக்கு மக்கள் விரும்புறாங்க.
இல்லை, அதெல்லாம் கரெக்ட் தான். பட் இருந்தாலும் நம்ம பேசுறது வந்து இப்படி தான் பேசுவாங்க. த- பொது பொது வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்துக்க மாட்டாங்க. இவன் என்ன மாதிரி இருக்கிறாங்கிறத சொல்லி தான் ஓட்டே வாங்க. இன்னும் குடிகாரன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை பேருக்கு பலிக்க போகுதுன்னு தெரியாது. தாய் தகப்பனை மதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேற என்ன பெரிய வேடிக்கை உங்களுக்கு? முதல்ல சந்திரசேகரன் மதிக்கிறாங்க இருந்தாலும் இல்லை, ஒரு அம்மா மதிச்சாரா?
நம்ம கூவாத்தூர்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இல்லை. ஆமாம்.
பத்திரிகையாளரா அங்க என்னென்ன கூத்து அடிச்சாங்க கூவாத்தூர்ல அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப நீங்க விஜயை மட்டும் குறிப்பாக வந்து குடிகாரன்ற பெயர்ல சொல்றது வந்து எப்படி நியாயமாக இருக்கும்?
ஆ விஜய் குடிகாரன்னு சொல்றது வந்து அது அதை அப்படித்தான் சொல்லி ஆகணும், ஒரு வழி கிடையாதுங்க. அதாவது ஆஹ், பொது விமர்சனம்னு சொல்லிக்கவே முடியாது. இதெல்லாம் சொல்லி தான் செய்வாங்க. அவன் பொம்பளை குடிக்கி குடிக்கு குடியாரன் அப்படின்னு சொல்லி தான் செய்வாங்க.
இது அரசியல் விமர்சனங்கள்.
அமர்சியல் விமர்சனம் வரும், இதெல்லாம் சொல்லி தான் பே- பே- பேசுவாங்க. அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்போ மேலும் மேலும் அவனை வந்து ஒரு வேற மாதிரி போய் கொண்டு போய் காட்டிடுவானுங்க.